Welcome our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டிஷ் செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஸ்வீட் Paalkesari செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு செஞ்சு காமிக்கிறேன் வாங்க. வந்து அடுப்பில் வந்து தவா வச்சிடலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்திக்கோங்க. நெய் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ நெய் நெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இதில் முந்திரி கொஞ்சம் போட்டுக்கலாம். முந்திரி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. முந்திரி நல்லா வந்து ஃப்ரை ஆனோன்னு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே ஃபேனில் ஒரு கப்பு வந்து நான் வெள்ளை ரவை எடுத்துருக்கிறேன். அதை ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரவை வந்து தீஞ்சிடக்கூடாது. நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது ஃப்ரை ஆனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலரே பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேஞ்சாக எல்லோ ஷேடாக தெரியும். அந்த கீழே வந்து நம்ம ஃப்ரை பண்ணுறதுனால நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதிலே கொஞ்சம் வெந்துடும் ரவை. இப்போ வந்து நம்ம சர்க்கரை வந்து பால் ஊற்றி ஆட் பண்ணுறதுனால வந்து கொஞ்சம் ரொம்ப நேரம் வேகணுங்கிறது இல்லை. நம்ம வந்து வறுக்கிறதுல கொஞ்சமும் கொஞ்சம் வே வேக அடிச்சிடலாம். வேக வச்சுட்டு பால் ஊற்றி அதில் கொஞ்சம் வேக வச்சுட்டாவே நல்லா வந்து ரவை வந்து நல்லா வெந்து வந்துடும். நல்லா வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து இதில் வந்து ஒரு அரை டம்ளர் பால் வந்து சேர்த்திக்கலாம். ரவை வந்து நல்லா வேகிறதுக்கு கூட வந்து அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி வந்து இந்த ரவை வேகிற அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா வந்து ரவை வேகிற அளவுக்கு வந்து தண்ணி நம்ம சேர்த்திக்கலாம். பால் ஒரு அரை டம்ளர் சேர்த்திருக்கோம். அதிலே இது வந்து நல்லா வேகணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுட் கலர் சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ, நான் ஆரஞ்சு சேர்த்திருக்கேன். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ சேர்த்திக்கோங்க, கலந்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது கூட வந்து ஏலக்காய் ரெண்டு ஏலக்காவும் ஒரு கால் பிஞ்சு உப்பு வந்து சேர்த்திக்கோங்க. எப்பயுமே ஸ்வீட் செய்யல கால் பிஞ்சு உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா இனிப்பு கொஞ்சம் எடுத்து கொடுக்கும். இப்போ இது கூட வந்து ஆயில் வந்து ஒரு ஐம்பது கிராம் சேர்த்திக்கலாம். ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், டுட்டு ஃப்ரூட்டி அந்த முந்திரியெல்லாம் போட்டது நல்லா பார்த்தீங்களா அப்ளை ஆகிடுச்சு. இப்போ வந்து தவாவில் ஒட்டவே இல்லை. இதை நான் பிளேட்டுக்கு சர்வ் மாற்றிட்டு காமிக்கிறேன். சூப்பரான டுட்டு ஃப்ரூட்டிலாம் போட்டு ஒரு சூப்பரான Paalkesari ஈவினிங் ஸ்நாக்ஸ் சூப்பராக வந்து தயார் பண்ணிட்டோம். இது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த கீ, டுட்டி ஃப்ரூட்டி, அந்த முந்திரியெல்லாம் போட்டதுனால நல்லா டேஸ்ட்டும் எம்மியாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.